காட்டுறேன். ஃபஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்கோட் ஆரஞ்சு. ஓகேங்களா? கும்கோட் ஆரஞ்சு சொல்லுவாங்க. இல்லை ஸ்வீட் கிங்ஸ் எல்லாமே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சேஃபாக வரும். இங்கே பாருங்க, நல்லா இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா டயானா ஃபிக். ஓகேங்களா? டயானா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட். இது பார்த்தீங்கன்னா 4 ஃபீட் ஹைட்டில் சூப்பரான பிளான்ட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஸ்டெம்லேருந்து எல்லாமே இது பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராஃப்டிங் தாங்க. ஒன்றுமே சீலிங் மல்பெரி. நீங்கள் இப்போ பார்க்குற வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மல்பெரின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃப்ரூட் தாங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே மொட்டுகள். ஓகேங்களா? அதனால் பெஸ்ட்டான பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஆரஞ்சு வந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் ட்ரம்மு அப்படின்னு போடணும். ஆட்டு எரு, மாட்டு எரு, தொழு உரங்கள் எதுனா போட்டிங்கன்னா மட்டும் தான் வந்துட்டே இருக்கும். இங்கே பாருங்கள். Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ நாம் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, குயிக்காக ஈல்டு வரக்கூடிய ஒரு ஃப்ரூட் ரகங்களை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ரகம் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1 2 3ன்னு போட்டுருந்துங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 3யோ பார்ட் 4 வீடியோவோ தெரில. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டுருங்க, நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. ஓகேங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா sweet lemon, wood apple, Hanuman Sita, mulberry, அப்புறம் ஸ்வீட் ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சு, இதெல்லாம் மொட்டை மாடியில் வைக்கலாமா, இல்லை எந்த மாதிரி வைக்கலாம், அந்த டயானாத்தி இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பாட்டில் வைக்கலாம், அந்த மாதிரி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் பிடிச்ச வாங்கிக்கலாம் செடிகள். ஓகேங்களா? அது மாதிரி பிளான்ட்டோட ஹைட் எந்த மாதிரி இருக்குது, எந்த சைஸில் இருக்குது, நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நம்மகிட்ட செடிகள்லாம் ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கணும், செடிகள்லாம் ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் போய் அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், வாட்ஸ்அப்பில் போயிடும். வாட்ஸ்அப் கேட்டாக்கில் உங்கள் ப்ரைஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நாங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாக அனுப்பிட்டு வருவோங்க. இப்போ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் இந்த வீடியோவில் முதல் பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா டெரஸ் கார்டனில் வைக்கக்கூடிய ஃப்ரூட் ஐட்டம் எல்லாமே நான் காட்ட போகிறேன். நீங்கள் லைனாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் எந்த மாதிரி வளர்க்கலாம், எந்த மாதிரி ட்ரம்மில் வைக்கலாமா, இல்லை வந்து க்ரோ பேக்கில் வைக்கலாமா, இல்லை தொட்டியில் வைக்கலாமான்னு சொல்லுவோம். ஓகேங்களா? எது எது பார்த்தீங்கன்னா இப்போ நான் காட்ட போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குயிக்கான ஈல்டு வரக்கூடியது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த்தில் ஈல்டு வரக்கூடிய செடி எல்லாமே நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்கோட் ஆரஞ்சு. ஓகேங்களா? கும்கோட் ஆரஞ்சு சொல்லுவாங்க, இல்லை ஸ்வீட் லெமன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு இனிப்பு எலுமிச்சை பழம்னு சொல்லலாம். ஓகேங்களா? தமிழ் சொன்னால் இனிப்பு எலுமிச்சை பழம்னு சொல்லுவாங்க, இல்லை கும்கோட் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரஞ்சு பழம் மாதிரி கலர் மாறக்கூடியது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு வால் வாலாக வரக்கூடியது. ஓகேங்களா? ஒரு நீட்டாக வாலாக வரக்கூடியது. இது செடி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நியூ ஸ்டாக் வந்துருக்கு. ஓகேங்களா? புதுசாக நம்மக்கிட்ட செடி வந்துருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். பிளான்ட்டோட ஹைட்டு எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 அடி டு 3 அடியில் இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட். ஓகேங்களா? தெளிவாக அதில் தான் மெயினே ஃபஸ்ட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கி வச்சுருப்பீங்க. இந்த கிராஃப்டட் பிளான்ட்டுக்கு கீழே வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா விதை செடி. ஓகேங்களா? இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம், அந்த சாத்துக்குடி ஆரஞ்சு எல்லாமே நார்த்துங்கால ஒட்டுக்கட்டி இருப்பாங்க.
அதனால் பிளான்டேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப்டிங் வரைக்கும் நீங்கள் க்ளோஸ் பண்ணிடணும் ஓகேங்களா. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் க்ளோஸ் பண்ணி எடுத்துருவாங்க. அப்புறம் இது நல்லா வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும், ஒரு ஃப்ரூட்டே வராது. அதனால் தயவுசெய்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப்ட்டுக்கு மேலே இங்கே பாருங்கள், கிராஃப்ட் இங்கே இருக்கா, இங்கே வரைக்கும் நீங்கள் வந்து தயவுசெய்து ஒரு ரீபாட் பண்ணும்போது ஒரு 16 இன்ச் பாட்டு, இல்லைனா ஒரு 12க்கு 12 க்ரோ பேக்கு, இல்லைனா 20 லிட்டரு இந்த வாட்டர் can இருக்குங்களா, இந்த தண்ணி கேன், அது கூட நீங்கள் அறுத்து வச்சுக்கலாம். ஸ்வீட்டாக அப்படியே இது ஓகேங்களா. அதிலே பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லெமன் இது பேர் ஓகே. நல்லா கொத்து கொத்தாக நிறையாவே காய்க்கும். இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட் நம்மக்கிட்ட இருக்குங்க ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டெரஸ் கார்டன் மொட்டை மாடிக்கு ஒரு நிலத்துலையாவது நீங்கள் எதில் வச்சாலும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வளரும். குழந்தைங்க அதிகம் விரும்பி சாப்பிடலாம் ஓகே. ஆனால் ஒரு 10 பழம் அறுத்து கொடுத்தா கூட வைட்டமின் சி கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் ஓகேங்களா. நீங்கள் வந்து ஒரு ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு ஒரு 5 பழத்தை அறுத்து கொடுத்தா பண்ணிங்கன்னா போதும், அவங்க ஏதோ ஒரு நேரத்தில் வந்து வாயில் போட்டுக்கினாங்கன்னா போதும், சூப்பராக சாப்பிட்டும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வைட்டமின் சி கிடைக்கும். நமக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு செடி தான் இந்த ஸ்வீட் லெமன் ஓகேங்களா. இந்த காயெல்லாம் எந்த மாதிரி இருக்கும், எத்தனை நாளில் பூ ஒன்று கூட இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பிளான்ட் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸ்லேயே உங்களுக்கு ஃப்ளவரிங் எல்லாமே வர ஆரம்பிச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது புது ஸ்டாக்கா, இது பழைய ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங்கோட அவைலபிள் இருக்குது. அதுவும் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு இலைக்கும் ஒவ்வொரு காய்கள் வருங்க. நிறையா காய்கள் வைக்கும். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செடியில் 20-30 காய்கள் வைக்கும். இந்த காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நல்லா லென்த்தியாக வரும். இன்னும் கலர் மாறணும். பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் மாறி இருக்கா, ஃபுல்லாக ஆரஞ்சு கலர் மாறும்போது பார்த்தீங்கன்னா தோலோடய பறித்து நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும் ஓகே. ஆனால் ஒரு எப்படி ஸ்வீட் லெமன் ஓகேங்களா, ஸ்வீட்டாக இருக்கும். லெமனே ஒரு இனிப்பாக சாப்பிட்டா எப்படி இருக்கும், லெமன்லேயே இனிப்பு கலந்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன செடியே நல்லா காய்கள் வரக்கூடியது ஓகேங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டெரஸ் கார்டனுக்கு ஒரு பெஸ்ட்டான வெரைட்டின்னு சொல்லலாம். உங்களுக்கு பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் பாருங்கள், கிராஃப்டிங்க்கு சைட்லேருந்து வருது ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துடணும். நிறைய பேர் வாங்கி வச்சுருப்பீங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி முள்ளு முள்ளாக வரும் ஓகேங்களா. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்தாவே நீங்கள் கட் பண்ணிடணும். அதனால் பிளான்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வராது ஓகேங்களா. ஸ்வீட் லெமனை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் ஓகேங்களா. அத்திப்பழத்திலே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறையா டைப்ஸ் ஆஃப் அத்தி இருக்குங்க ஓகேங்களா. பூனை அத்தி இருக்குது, டர்க்கி ப்ரௌன் இருக்குது, அப்புறம் வந்து டயானா இருக்குது ஓகேங்களா. பெரிய அத்தி, இந்த மாதிரி 4 வகையான அத்தியில் நம்ம இப்போ பார்க்க போகிற வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டயானா அத்தி ஓகேங்களா. இந்த டயானா அத்தி லீஃப் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். அந்த லீஃப் கட்டிங்ஸ் எல்லாமே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சேஃபாக வரும். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வரும் ஓகேங்களா. இதுதான் பார்த்தீங்கன்னா டயானா ஃபிக் ஓகேங்களா. டயானா ஃபிக்னுவாங்க, டயானா அத்தி பழம்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வரும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்லேயே பழுத்துருது ஓகேங்களா. மஞ்சள் கலர்லேயே உங்களுக்கு பழுத்துரும். ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். செடியோட ஹைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 1.5 ஃபீட் தான் இருக்கும் ஓகேங்களா. மேக்ஸிமம் இதெல்லாம் ஏன்னாப்பா வளரவே இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 3 அடி 4 அடியில் உங்களுக்கு நிறையா காய்கள் வைக்கும். ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு காய்கள் வரும். ஒரு டெரஸ் கார்டனுக்கு ஒரு பெஸ்ட்டான ரகம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா 3 வகையான அத்தியும் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். பூனை அத்தி, டயானா அத்தி, டர்க்கி ப்ரௌன், இந்த மூணுமே. இந்த டயானா அத்தி வந்து நமக்கு நியூவான ஸ்டாக் வந்துருக்குங்க ஓகேங்களா. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்து வச்சு காட்டுறேன், எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள் ஓகேங்களா. உங்களுக்கு எல்லாமே இதுலேருந்து ஒரு பிளான்ட்டை நாங்கள் செலக்ட் பண்ணி அனுப்புவோம் பாருங்கள். ஒரு செடியில் கூட காய் கூட இருக்குது பாருங்கள்.
ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராக தான் பழுக்க போகுது. ஏன்னா மஞ்சள் கலராக பழுத்துச்சுன்னா அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயானா அத்தி ஓகேங்களா? இது பெஸ்ட்டான டெரஸ் கார்டனுக்கு. இது எந்த மாதிரி பாட்டில் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16 இன்ச் பாட்டு இல்லைன்னா ஒரு 10 இன்ச் பாட்டில் வச்சா கூட உங்களுக்கு நல்லா ஃப்ரூட் வரும் ஓகேங்களா? அத்தி பழத்தில் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வைட்டமின் கண்டென்ட் இருக்குது, நிறையா சத்து இருக்குது ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா அத்தி பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெனிஃபிட்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் அதிகமாக நீங்கள் அத்தி பழம் தந்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சத்தாக இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு எப்படின்னா வயசு ஏறிட்டே போகும்னு சொல்லுவாங்க ஓகே. வயசு வந்து பார்த்தீங்கன்னா குறையவே குறையாது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபுட்டு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களும் அத்திப்பழம் சாப்பிட சொல்லுவாங்க. நிறையா இது இருக்குங்க ஓகேங்களா? நிறைய அத்திப்பழத்தில் அவ்வளோ சத்து இருக்குது. அதனால் போய் டயானா அத்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு சூப்பரான ஸ்டாக் வந்துருக்கு ஓகேங்களா? புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. பிளான்ட்டோட ஹைட் 1.5 ஃபீட் இருக்கும். வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எந்த இடத்துல வைக்கணும்னு நிறைய பேர் கேட்பாங்க. இது வெயில் வைக்கணுமா இல்லை நிழல் வைக்கணுமான்னு நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுட்டே இருப்பீங்க. செமி சைடாவானு இது அத்தி பழத்தை எந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் இருந்தால் தான் நல்லா வளருங்க. ஃபுல்லாக சன்லைட்டில் இருக்கும். அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. லோவான மெயின்டெனன்ஸ் இருந்தாவே போதும், சூப்பராக வளரக்கூடியது அத்திப்பழம். வாங்க நெக்ஸ்ட் போகலாம். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அனுமன் சீதான்னு சொல்லக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான சீதா. சீதா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீதாவோட லீஃப் எல்லாமே கருகி போயிருக்கலாம், இல்லை லீஃபே இல்லாத இருந்திருக்கலாம். என்னப்பா எனக்கு ஒரு இலை கூட வரலங்களாம் ஓகேங்களா? லீஃப் எல்லாமே நீங்கள் பிச்சு விட்ருங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த இலையில இருக்கிற லீஃப் எல்லாமே நீங்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரி இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இல்லாத பிளான்ட் உங்கள்கிட்ட இருந்துச்சு, நான் கோல்டன் சீதா வாங்கின தம்பி ஏன்னா இப்போ ஒரு இலை இல்லாத இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த இலையெல்லாம் பிச்சு விட்டீங்க, கட் பண்ணி விட்டிங்கன்னா புதுசாக பிரான்ச்சஸ் வருங்க ஓகேங்களா? ஃபுல்லாக எல்லாமே வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பனிக்காலம், காலையில் எல்லாமே பனிக்காலனால அந்த சீதாப்பழத்துக்கு பனிக்காலம் ஒத்துக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சீதாப்பழம் எந்த செடி வச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த லீஃபெல்லாம் கட் பண்ணி விட்டிங்கன்னா மினிமம் ஒரு 10 நாள் 15 நாள்லேயே உங்களுக்கு புது லீஃப் வந்துடும் ஓகேங்களா? இதனால் மெயின்டைன் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சீதாப்பழம் யாருன்னா வச்சுருந்தீங்கன்னா நிலத்துலையாவது இல்லை தோட்டத்துலையாவது இல்லை ஒரு மொட்டை மாடியிலாவது வச்சுருந்தீங்கன்னா லீஃப் எல்லாம் பிச்சு விட்டிங்கன்னா புதுசாக லீஃப் வர ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா? நீங்கள் பார்த்துருக்கு பார்த்தீங்கன்னா இது அனுமான் சீதான்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் சீத்தாலே கொஞ்சம் பெருசாக வரக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் குறைய சொல்ல முடியாதுங்க. நார்மல் சீத்தா மாதிரியே டேஸ்ட் வரும். பட் வந்து சீடு கொஞ்சம் நிறையா வந்து கம்மியாக இருக்கும். நார்மல் இப்போ நாட்டு சீத்தாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 விதை இருக்குன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 விதை தான் இருக்கும் ஓகேங்களா? சதைப்பற்று அதிகமாக உள்ள ஒரு சீத்தான்னு சொல்லலாம். இது வந்து டெரஸ் கார்டன் வைக்கலாம்னா ஈஸியாக வச்சுக்கலாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா 4 ஃபீட் ஹைட்டில் சூப்பரான பிளான்ட் வந்து இருக்குங்க. டெரஸ் கார்டனில் வைக்கும்போது எந்த மாதிரி பாட்டுனா ஒரு 16 இன்ச் பாட்டு இல்லைனா ஒரு 20 இன்ச் பாட்டு இருந்தாவே ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டாக இருக்கும் ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் அனுமன் சீதா டெரஸ் கார்டனில் ஈஸியாக வச்சு வளர்க்கலாங்க. 100% ஃப்ரூட் வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஓகேங்களா? ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நியூ அரைவல் ஓகேங்களா? ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுமன் சீதா நம்மக்கிட்ட வந்திருக்கு ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்து பார்த்துருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா கமலா ஆரஞ்சு ஓகேங்களா? கமலா ஆரஞ்சு சொல்லக்கூடிய நாக்பூர் ஆரஞ்சு. இது பிளான்ட் எல்லாமே ஹைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 to 5 feet ஹைட்டில் சூப்பரான பிளான்ட் இருக்குங்க. 5 to 6 feet ஹைட்டில் கூட இருக்குது. இந்த பிளான்ட்லாம் நம்மக்கிட்ட இப்போ பெஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு செடிகளாக இருக்குது. ஏன்னா பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ஸ்டெம்லேருந்து எல்லாமே. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராஃப்டிங் தாங்க, ஒன்றுமே சீலிங் கிடையாது, எல்லாமே கிராஃப்டிங் ஓகேங்களா. ஒரு பெரிய பெரிய மரத்துலேருந்து ஒட்டு கட்டின செடி. அதனால் பார்த்தீங்கன்னா இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1.5 இயர்ஸ், ஒரு வருஷத்துலேயே உங்களுக்கு வந்து ஈல்டிங் வரும். ஒரு வருஷம் 1.5 வருஷத்துலேயே உங்களுக்கு ஈல்டிங் வரும். டெரஸ் கார்டனில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா டெரஸ் கார்டனில் வச்சுக்கலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா டெரஸ் கார்டனில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ நல்லா வளர்த்துனா ட்ரிம் பண்ணி விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு காய்கள் பிஞ்சுகள் வந்துடும். இது வந்து நல்லா பொத பொதன்னு உருவும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பொத பொதன்னு நல்லா ஆரஞ்சு கலர் உரிச்சா அப்படியே பொத பொதன்னு உரிப்பாங்க. அந்த ஆரஞ்சு தாங்க இது. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் நல்லாவே மாறுது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, சுவையாகவும் இருக்குது ஓகேங்களா. ஆரஞ்சு பழம் நம்ம ஊரில் காய்க்குமான்னு கேட்டிங்கன்னா 100% காய்க்கக்கூடிய வெரைட்டி தான் இந்த நாக்பூர் ஆரஞ்சு ஓகேங்களா. இது சூப்பரான தரமான பிளான்ட் இருக்குது. இதெல்லாம் எந்த மாதிரி ட்ரம்மில் வைக்கணும், எந்த மாதிரி தொட்டியில் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 50 லிட்டர் ட்ரம்மோ இல்லை வந்து ஒரு 20 இன்ச் பாட்டு இல்லைனா ஒரு 24 24 க்ரோ பேக் இருந்தால் தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த லீஃப் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக அந்த மாதிரி வாழை வரும். இது பார்த்தோன்னே நிறைய பேர் வந்து எலுமிச்சை கன்று கூட சொல்லுவாங்க ஓகே. ஆனால் தம்பி என்னப்பா எலுமிச்செடி இவ்வளோ பெருசு இருக்குது, எனக்கு அனுப்பி விட்டுக்கிறீங்க, நான் கேட்ட ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கமலா ஆரஞ்சு, நாக்பூர் ஆரஞ்சு ஓகே. நல்லா சூப்பரான தரமான பிளான்ட் நம்மக்கிட்ட வந்துருக்குங்க. புக் பண்ண நினச்சா புக் பண்ணி வைக்காங்க. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மல்பெரி ஓகேங்களா. மல்பெரியிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் மல்பெரி இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட் மல்பெரி, இன்னொன்று வந்து பிரேசிலியன் மல்பெரி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மல்பெரி. நீங்கள் இப்போ பார்க்குற வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மல்பெரின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃப்ரூட்டு தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பிளான்ட்டுங்க ஓகேங்களா. இது மாதிரி தான் இருக்கும். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்த நிறைய காய்க்குங்க. அப்படியே நீங்கள் வந்து இந்த எந்த அளவுக்கு இந்த லீஃபெல்லாம் கட் பண்ணி விட்றீங்களோ, அந்த இப்போ லீஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கட் பண்ணி விட்றீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் வந்து வரும். நிறைய பேர் வளர்த்துட்டு இருப்பாங்க, தம்பி எனக்கு என்னப்பா ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டு போயிட்டே இருக்குது, ஆனால் ஒரு ஃப்ரூட் கூட வரலன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி விடணும். அங்கங்கே கட் பண்ணி விட்டு ஒரே லீஃப் இல்லாத எல்லாமே கட் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ காய்கள் வருதுன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது இந்த பாகிஸ்தான் மல்பெரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா எல்லோ கலர்லேயே பழுக்கக்கூடியது, நல்லா லென்த்தியாகவும் இருக்கும், ப்ளூ மாதிரி நல்லா நீட்டாகவும் இருக்கும். டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சூப்பராக நல்லா சுவையாக நல்லா இனிப்பாக இருக்கும். சக்கரை எந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும் அந்த மாதிரி டேஸ்ட் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் ஓகேங்களா. அங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்சல் அனுப்பும் போது கூட உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் ட்ரை ஆகி கூட வரலாம். ஏன்னா தம்பி வாடி போன மாதிரி இருக்குது, இதெல்லாம் வருமானு கேட்டிங்கன்னா வருங்க 100%. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது லீஃபே இல்லாத வந்தால் கூட லீஃப் சூப்பராக வந்துடும். அந்தளவுக்கு மல்பெரிலேயே வந்து கட்டிங்ஸ்லாம் கொடுத்தா வருதுப்பா, என்னப்பா நீ இந்த ரேட்டு சொல்கிறதுன்னு கேட்டால் இது வந்து எல்லாமே கிராஃப்டட் ஓகேங்களா. பாகிஸ்தான் மல்பெரி நீங்கள் போட்டு பாருங்கள், அந்தளவுக்கு சூப்பராக சுவையும் டேஸ்ட்டும் இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையாக இருக்குங்க. லீஃபும் நல்லா வளரும் ஓகேங்களா. நீங்கள் எந்த அளவுக்கு கட் பண்ணி வரீங்க அந்த அளவுக்கு வளரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் வைக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட் ஓகேங்களா. டைரெக்டான சன்லைட்டில் வச்சுக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பாட் பார்த்தீங்கன்னா ஒரு 16 இன்ச் பாட்டு இல்லைனா 20 இன்ச் பாட்டு இருந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் நிறைய ஃப்ரூட் வரும். இந்த மாதிரி ட்ரிம் பண்ண ட்ரிம் பண்ண தான் நிறைய பேர் வச்சிருப்பீங்க, நிறையா குரோத்தாக இருக்கும், ஃப்ரூட்டே வந்திருக்காது. தயவுசெய்து யாருன்னா வச்சிருந்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணுங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி இதெல்லாம் வளர்ந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா ஃபுல்லாக இலையெல்லாம் பிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு வரும் ஓகேங்களா. இந்த பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட 4 ஃபீட் ஹைட்டில் நமக்கு சூப்பரான தரமான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. டெரஸ் கார்டனுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு வெரைட்டின்னு சொல்லலாம் ஓகேங்களா. இதை பொறுத்த அவைலபிள் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம்.
அடுத்தது நீங்கள் பார்க்கக்கூடிய செடி என்னடா பூவோட காட்டுற பார்க்குறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்தீங்கன்னா கொழிஞ்சி பழம்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஆரஞ்சு. ஓகேங்களா? ஸ்வீட் ஆரஞ்சுன்றது பார்த்தீங்கன்னா இது மொட்டை மாடிக்கு ஒரு பெஸ்ட்டான ரகம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா டெரஸ் கார்டனுக்கு ஒரு பெஸ்ட்டான ரகம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய கொத்து கொத்தாக காய்க்கும். ஒரு புளிப்பு இனிப்பு கலந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் நான் சாப்பிட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட்டாகவே இருக்குதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சின்னதில் நிறைய காய்கள் வைக்கக்கூடியதுங்க. பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. காய் எல்லாமே லைனாக ஒரு சின்ன செடியிலேயே நமக்கு நிறைய பேர் ஸ்வீட் ஆரஞ்சு வாங்கியிருப்பீங்க. இது கொழிஞ்சி பழம். ஓகேங்களா? இங்கே தமிழில் பார்த்தீங்கன்னா கொழிஞ்சி பழம்னு சொல்லுவாங்க. நிறைய கொத்து கொத்தாக நிறைய காய்க்கும். இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட புதுசாக ஸ்டாக் வந்திருக்குங்க. ஒரு மொட்டை மாடிக்கு ஒரு பெஸ்ட்டான ரகம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கிராஃப்டிங் வரைக்கும் க்ளோஸ் பண்ணிடுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ நான் அது சொல்லிகிட்டே இருப்பேன். அப்போ கீழேருந்து வந்துடும், ஃப்ரூட்டே வராது. ஓகே, நான் தெளிவாக புரிஞ்சுங்க பாருங்கள். இதெல்லாம் எக்கச்சக்கமான பூக்கள் எடுத்துருக்குதை நீங்கள் பார்க்கலாம், எவ்வளோ அழகாக எடுத்துருக்குன்னு. ஓகேங்களா? சூப்பராக இருக்குங்க. எல்லாமே மொட்டுக்கள். ஓகேங்களா? அதனால் பெஸ்ட்டான பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஆரஞ்சு வந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கொத்து கொத்தாக காய்க்கும். ஒரு புளிப்பு இனிப்பு கலந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து சாப்பிட்டா அந்த அளவுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் தான் தெரியும். ஓகேங்களா? ஒரு 10% தான் உங்களுக்கு வந்து புளிப்பு தெரியும். மொட்டை மாடிக்கு ஒரு பெஸ்ட்டான ரகம்னு சொல்லலாம். ஒரு 50 லிட்டர் ட்ரம்மு, ஒரு 20 லிட்டர் can, இல்லை ஒரு 24 24 க்ரோ பேக் இருந்தாவே போதும். நல்லா ரெட் சாயில் மிக்ஸ் டைரெக்டான சன்லைட்டில் வச்சா போதும். இது நீங்கள் ஜூஸும் போட்டுக்கலாம். இந்த பழம் இருந்தால் நம்ம அப்படியே ஃப்ரூட்டும் அப்படியே பறித்து சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? வைட்டமின் கண்டென்ட் நிறையா இருக்குது. வைட்டமின் சி, டி எல்லாமே இதில் ஒரு ஃப்ரூட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஒரு புளிப்பு தன்மை உள்ள இனிப்பு கலந்த ஒரு ஸ்வீட் ஆரஞ்சு கொழிஞ்சி பழம்னு சொல்லக்கூடிய ஃப்ரூட்டு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. புக் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா உட்டாப்பிள். ஓகேங்களா? இந்த உட்டாப்பிள்னால் என்னப்பா உட்டாப்பிள்ன்ற உட்டு மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரம் மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பார்த்தீங்கன்னா அந்த பழத்தோட சுவை வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வருமானு கேட்டிங்கன்னா மொட்டை மாடியில் வரும். ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத்தே இல்லை தம்பி, நெட்டதே நெட்ட மாதிரி இருக்குன்னுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கீழே அடியில் வைக்கிற டேப் எல்லாமே ஓப்பன் பண்ணி விடணும். ஓகே, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒட்டு கட்டு இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி டேப்பெல்லாம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா தான் நல்லா வளரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விடணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெயிலில் வைக்கணும். ஓகேங்களா? வெயில் அப்போ தான் நல்லா சூடாக அப்படியே சரு சருன்னு வளர ஆரம்பிக்கும். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் காட்டில் தான் பார்த்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது ஸ்வீட் விளாம்பழம், ஸ்வீட் விளாம்பழம்னு. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் நிறையா கொத்து கொத்தாக காய்க்கும். மொட்டை மாடியில் ஏமா இதெல்லாம் காய்க்குமான்னு நிறைய பேருக்கு உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். ஆனால் நம்மளோட வீடியோஸ்லேயே போய் பாருங்கள். நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமர்லாம் வீடியோ வந்து ரிவ்யூ வீடியோ எடுத்து அனுப்புனா அது போட்டிருப்பாங்க. ஓகே, ஆனால் கொத்தா காய்ச்சிருக்குன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த விளாம்பழத்தில் அவ்வளோ நார் சத்து அதிகமாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு புளியம்பழமும் அந்த ஸ்வீட்டு கலந்த மாதிரி இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் அந்த வந்து உட் ஆப்பிள் சாப்பிட்ருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா எந்த மாதிரி ட்ரம்முன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் ட்ரம்மு, அப்படி இல்லைன்னா ஒரு 16 இன்ச் பாட்டு, ஒரு 20 இன்ச் பாட்டு இருந்தால் போதும். அதுலேயும் நல்லா வளர்க்கலாம். அப்புறம் பெருசாகும் போது வேறு எதுவும் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து கிராஃப்டட் வெரைட்டினால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு செடினால சீக்கிரமாகவே காய்கள் வரும். இது பூ எடுத்துருக்குதை நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ அங்கே ஒரு செடியில் பூ எடுத்திருக்கு.
நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பூக்களை பாருங்கள். 1 2 3 4 அப்படியே அழகாக எடுத்திருக்கு. புதுசாக வந்த துளிரில் வந்து பூக்கள் எடுத்திருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து குறைய சொல்ல முடியாதுங்க. பூக்கள் வைக்குமா இல்லை காய்கள் வைக்குமான்னு 100% மொட்டை மாடியில் சூட்டபுளான வெரைட்டி, நல்லா க்ரோத் பண்ணலாங்க. சூப்பராக அதுவே நார்மலாக க்ரோத் ஆகும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எந்த நோய் எந்த இதுவும் தேவையில்லை, அது வரவே வராது. நார்மலாக ஒரு காட்டில் எப்படி வளரக்கூடிய செடி தான் அந்த மாதிரி செடி. இதை பொறுத்த வரைக்கும் சூப்பரான பிளான்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. 2 ஃபீட் ஹைட்டில் அவைலபிள் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்காங்க. உட் ஆப்பிள் விளாம்பழம் ஓகேங்களா. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். தான் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான லெமன் சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கொடி லெமன் சொல்லுவாங்க, இல்லை சீட்லெஸ் லெமன் சொல்லுவாங்க. இது நல்லா ஒரு பெரிய லெமனாக வரும் ஓகேங்களா. ஒரு நல்லா பெரிய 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 ஃப்ரூட்டாக வரும். கொத்து கொத்தாக நிறையா காய்க்குங்க. ஒரு தொட்டிக்கு ஒரு பெஸ்ட்டான லெமன் சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா தொட்டியில் மொட்டை மாடியில் நீங்கள் நிலத்துல எல்லாத்துலேயுமே எனக்கு கொத்து கொத்தாக வரும். ஏன்னா இது வந்து கொடி லெமன் ஏன் சொல்கிறாங்கன்னா கொத்து கொத்தாக காய்ச்சி அது தொங்கும், அப்படியே ரெண்டா பக்கம் தொங்குங்க. ஜூஸுக்கு நல்லா ஒரு பெஸ்ட்டான வெரைட்டி. ஒரு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெமன் ஓகேங்களா. லெமனில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஊறுகாய்க்கு ஒரு பெஸ்ட்டான லெமன் சொல்லலாம். எல்லாமே பூக்களோட சூப்பரான தரமான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு 16 இன்ச் பாட்டு இல்லைனா ஒரு 10 இன்ச் பாட்டில் வச்சிட்டிங்கன்னா போதும், அதுலேயும் நிறையா காய்கள் இருக்கும். இது டைரெக்டான சன்லைட்டில் தான் வைக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிழல் வச்சுடுவாங்க, அப்போ க்ரோத்தே இல்லை, எனக்கு வளரவே இல்லை தம்பி, ஒரு அடி கூட வளரல, நீங்கள் கொடுத்தது அப்படியே இருக்குன்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. நீங்கள் டிஏபி உரம் போடணும், ஆட்டேரு மாட்டேரு தொழு உரங்கள் எதனா போட்டிங்கன்னா மட்டும் தான் வந்துகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள் பூக்களை எடுத்துருக்கு பாருங்கள். பூக்களே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கணும், ஊதா கலரில் ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் மொட்டை மாடிக்கு ஒரு பெஸ்ட்டான லெமன் சொல்லலாம். சீட்லெஸ் லெமன் சொல்லக்கூடிய கொடி லெமன் ஓகேங்களா. இது எல்லாமே பெஸ்ட்டாக பிளான்ட்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காட்டுறேன். இது ஆனால் முள் வந்து அதிகமாக வரும் ஓகேங்களா. இது நீங்கள் தொட்டி வச்சா காய்க்குமான்னு கேட்டிங்கன்னா 100% காய்க்குங்க. ஒரு 16 இன்ச் பாட்டில் ரெட் சைடு மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா 100% காய்க்கும். பிளான்ட்டோட ஹைட்டு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம், சூப்பராக இருக்குங்க. அதுவும் புது ஸ்டாக் வந்துருக்குங்க. இது இப்போ தான் வந்துருக்குதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் ஓகேங்களா. புக் பண்ண நினச்சா நீங்கள் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நிறைய கலெக்ஷன் நம்மக்கிட்ட வந்திருக்குங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all. Bye bye friends. உங்களுக்கு எதனா வந்து டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா. செடிகள் வந்து வளர்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது நிறைய பேருக்கு. ஈஸியாக வளர்க்கலாங்க ஓகேங்களா. ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமே கிடையாது செடி வளர்க்குறது, ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் அழகாக டெய்லியும் இழந்தோடனே அதை போய்ட்டு போய் பார்த்தீங்கன்னா போதும், அதே நல்லா வளருங்க ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா டெய்லியும் நான்லாம் ஒரு சில செடிகள்லாம் இது எப்படா ஃப்ரூட் வரும்னு நான் போய் பார்த்துட்டே இருப்பேன். ரீபாட் பண்ணி இருக்கிறதுலாவது ஒரு தொட்டிலையாவது எல்லாமே ஓகேங்களா. அந்த மாதிரி நீங்களும் பார்த்தீங்கன்னா செடிகளை டெய்லியும் பார்த்தீங்கன்னா வளர்க்குறதா இருந்தால் டெய்லி ஒன்ஸ் ஆச்சு பார்த்தீங்கன்னா செடிகளை கிட்ட போய் பார்த்துட்டு வாங்க ஓகேங்களா. அதுக்கு தண்ணி ஊற்றணுமா இல்லை அதுக்கு என்ன பண்ணணும், அடுத்தடுத்து என்ன பண்ணணும். நிறைய பேர் நெட்டு விட்ருவாங்க, ஒரு மாதம் ஆகும் கண்டுக்க மாட்டாங்க. மொட்டை மாடியில் வச்சுருப்பாங்க, தண்ணி மட்டும் கொல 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 கொலன்னு தண்ணி விட்டுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் யாரும் விடாதீங்க. தண்ணி எல்லா செடிக்கும் ட்ரை ஆன பிளான் விட்டிங்கன்னா தான் செடிகள் நல்லா க்ரோத் இருக்கும் ஓகேங்களா. அதுக்கும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ தொழு உரங்களோ ஏதோ ஒரு உரங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அது நல்லா ஒரு பூஸ்டப் ஆகி நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும் ஓகேங்களா. நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். கடைசி வரையும் வீடியோ பார்த்தவங்க ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you to all. Bye bye friends.